உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களிலே பிறந்த கன்னிராசி என்பர்களே, கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிக்கு கண்டக சனியாக சனி பகவான் உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். நிறைய பேர் கண்ட சனி என்று தவறாக உச்சரிக்கிறார்கள். இது கண்ட சனி அல்ல, கண்டக சனி. கண்ட சனி என்பதன் அர்த்தம் வேறு, கண்டக சனி என்பதன் அர்த்தம் வேறு. கண்டக சனி என்றால் கண்டவர்கள் கண்படுகின்ற சனி என்று பொருள். ஆக உங்களுக்கு திருஷ்டி மிக மிக அதிகமாக இருக்கும். அந்த திருஷ்டியின் காரணமாக உங்கள் செயல்பாட்டிலே சிறிது தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு திருஷ்டியின் காரணமாக சொந்த தொழிலே வருமானம் சிறிது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய முயற்சிகள், தொழில் முயற்சிகள் செய்யலாம், அதிலும் சிறிது தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். இந்த வருடம் கண்டிப்பாக மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு குருவான் 10ஆம் இடத்திற்கு வந்த பிறகு கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். பொதுவாக 10ல குரு பதவியை கெடுக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் பதவியை கெடுக்காது, பதவியை மாற்றிக் கொடுக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல மாற்றமாகவே இருக்கும். பதவி மாறும் போது நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். வெளியிடங்களுக்கு சென்றாலும் நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக உத்தியோகஸ்தர்களுக்கு பதவியை, அதாவது இடத்தை மாற்றிக்கொள்வதற்கான இந்த குரு பயிற்சியாக சனி பயிற்சியாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் 2 முறை குருபணம் வருகிறது. முதல் முறை இந்த வருடம் சித்திரை மாதம் முழுமைக்கும் குருபணம் இருக்கிறது. அடுத்தது ஐப்பசி கார்த்திகை இந்த 2 மாதங்கள் குருபணம் இருக்கிறது. ஆக சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை இந்த 3 மாதத்திற்குள் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் மருத்துவ உதவியின் பேரில் கிடைக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டால் வளைகாப்பு சீமந்தம் செய்யும் போது அதிக விமர்சையாக செய்யக்கூடாது. அதிக விமர்சையாக நீங்கள் சீமந்த வளைகாப்பு செய்தால் அதன் மூலமாக திருஷ்டி ஏற்பட்டு கரு களைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் கரு உற்பத்தியான பெண்கள், அதாவது கருவுற்ற தாய்மார்கள் வெளியிடங்களுக்கு பிரயாணம் செய்வதையும் அதிகமான கூட்டங்கள் இருக்கின்ற இடங்களுக்கு செல்வதையும் தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடம் வீட்டு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு கடன் வாய்ப்பு கிடைக்கும். அதன் கடன் வாய்ப்பு கிடைப்பதன் மூலமாக வீட்டு மனை வாங்கலாம், புதிய வாகனங்களை வாங்கலாம். அதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அந்த பண விஷயத்தை எல்லாம் வெளியில் சிறிது சொல்லாமல் இருப்பது நல்லது. பெண்களுக்கு இந்த வருடம் ஓரளவு ஏற்றத்தை ஏற்படுத்திக்கணும். முக்கியமாக உங்கள் கணவன்மார்களுக்கு ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்ல உயர்ந்த புகழையும் அந்தஸ்தையும் உங்கள் கணவன்மார்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் இருக்கும். ஆகவே பெண்களுக்கு ஐப்பசி கார்த்திகை இந்த 2 மாதங்கள் ஒரு சிறப்பான மாதங்களாக இருக்கிறது. விவசாயிகளுக்கு விவசாயம் செழிக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும், நல்ல பயிர் விருத்தி ஏற்படும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகளுக்கு நல்ல வசூல் கிடைப்பதன் மூலமாக நீங்கள் அருகில் இருக்கிற நிலத்தையும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வயதானவர்களுக்கு தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்களுக்கு மூட்டு வலி வந்தாலும் விரைவில் குணமாகிவிடும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மாணவர்கள் உங்களுடைய படிப்பு விஷயங்களை வெளியில சொன்னால் திருஷ்டி ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே வெளியில் சொல்லாமல் இருங்கள். நிச்சயமாக படிப்பு விஷயத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் கஷ்டப்பட்டு படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். வேலை கிடைக்காத மாணவர்களுக்கு இந்த வருடம் ஐப்பசி கார்த்திகை மாதத்திலே வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் சித்திரை மாதம் நன்றாக இருக்கிறது. வேலை கிடைக்காதவர்கள் சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை இந்த 3 மாதத்திலே வேலை வாய்ப்பு கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருஷம் கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 14 பங்கு, விரயம் 2 பங்கு. ஆகவே இந்த வருடம் நன்றாக பணம் மிச்சமாகும். அதை வைத்து நீங்கள் தொழில் விருத்தி செய்து கொள்ளலாம், வீடு மனை வாங்கிக் கொள்ளலாம். இந்த வருடம் கன்னிராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக வெளியிடங்களுக்கெல்லாம் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு பகல் நேரத்திலே 12 மணிக்குள் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்து பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த 2 பரிகாரத்தின் மூலமாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்களின் மூலமாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் 60% நன்மைகளை பெற்று இந்த வருடம் முழுமைக்கும் சந்தோஷத்தை அடைந்து யோகத்தை அடைவார்கள். மேலும் இந்த வருடத்திலே ஒரு முறை குலதெய்வ வழிபாடும் வியாழக்கிழமை அன்றோ அல்லது சனிக்கிழமை அன்றோ செய்யப்பட வேண்டும். அதன் மூலமாகவும் இந்த வருடம் முழுவதும் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.